இதுவரை இருந்தது போல இனியும் தொடராது. புதிதாய் பிறக்கிறது சாமானியர்களின் அதிகார வரலாறு. இந்த முழக்கம் 1967இல் அண்ணாவாலும் 1977இல் எம்ஜிஆராலும் சாத்தியமானது என்றால் மீண்டும் அந்த இடம் 2026 தலைவர் விஜய்க்காக காத்திருக்கிறது. ஏழைகளுக்கு எட்டா கனியாக இருந்த ஆட்சி அதிகாரத்தை மக்களுள் மக்களாய் மக்களில் ஒருவனாய் தென்பட்ட மகத்தான தலைவர் காஞ்சி தந்த அண்ணா 1967இல் மக்களின் தேர்வாய் வெற்றி பெற்று ஏழைகளின் ஆட்சியை தமிழ்நாட்டில் நிறுவினார். அண்ணாவிற்கு பின் வந்தவர்கள் ஊழலின் பக்கம் உறுதியாய் சாய்ந்ததால் மக்கள் மன்றத்தை நாடி மகத்தான ஆட்சி மாற்றத்தை 1977இல் ஏற்படுத்தினார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர். மாநில சுயாட்சி ஆளும் மன்னர்களால் அடகு வைக்கப்படுகிறது. ஊழல் மலிந்து வாரிசுகளின் கஜானாவில் மக்கள் பணம் குவிகிறது. இனியும் இவர்களை அனுமதிக்க முடியாததற்கு இதுதான் தருணம் என்றால் மக்கள் விரும்பும் அந்த மாற்றம் 2026இல் தலைவர் விஜயால் தான் நடக்கும். ஆளும் வரலாற்றை மாற்றிய பேரறிஞர் அண்ணா, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் என்ற இந்த